ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel VIMIS VLOG. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ், காம்போ ஆஃபரில் இருக்கிற மாதிரியான பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ரெண்டு பீஸ் காம்போ ஜஸ்ட் 4000 ருபீஸ்க்கு இருக்கிற மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு சூப்பரான சில்க் பட்டு கலெக்ஷன்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட விமிஸ் vlogக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனி நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் காம்போ ஆஃபரில் இருக்கிற சில்க் செட் சாரீ 2 பீஸ் 4000 காம்போவில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் எல்லா சாரீஸுமே. ரெண்டு சாரீ வந்து ஜஸ்ட் 4000 ருபீஸ் தான். ஸோ இது எல்லாமே வந்து காம்போ ஆஃபரில் இருக்கிறது. நீங்கள் ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 2000 ருபீஸ்லாம் கிடையாது. ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா 2295 ருபீஸ் நீங்கள் எடுக்கும்போது, இதை ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா 4000 ருபீஸ்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம இந்த அவ்வளோ அழகான எல்லாமே வந்து இந்த சாமுத்திரிக்கா பட்டு மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது எல்லா பட்டு சாரீஸும். ஸோ முகூர்த்த பட்டு மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது நிறைய கலெக்ஷன்ஸ்லாம். ஸோ எல்லா சாரீஸ்லேயுமே நம்ம வந்து எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துடலாம். எல்லாமே வந்து ஓப்பன் பிக்சர் பார்ப்போம். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது சாரீஸ்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப வந்து அந்த கான்ட்ராஸ்ட் நல்லா ஆப்டாக இருந்தது. அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப பார்க்கறதுக்கே வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாம். நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன் சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி சென்னை சில்க்ஸோட சூப்பரான ஆடி ஆஃபரில் போயின்னு இருக்க பட்டு சாரி கலெக்ஷன்ஸ். அதுவும் வந்து செட் சாரி ரெண்டு பீஸ் வந்து 4000 ருபீஸ் அந்த ரேஞ்சில் பார்த்துட்டுருக்கோம். இந்த மாதிரி இந்த குங்கும கலர், அதிலே வந்துட்டு இந்த ராமர் கலர்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரியான கலர்லேயே வந்து நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கொடுத்துருந்தாங்க. பார்டர் இருக்கிறது அதே தான் வந்துட்டு நமக்கு அந்த பல்லு அதெல்லாம் வந்துட்டு வரும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு அந்த ப்ளவுஸும் வந்துட்டு சேம் பார்டரில் என்ன கலர் இருக்கோ அந்த மாதிரியான கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ சென்னை சில்க்ஸில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஆஃபரில் வந்து இந்த பட்டு சாரிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பட்டு சாரியில் வந்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் கொடுப்பாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது 4000 ருபீஸ்க்கு ரெண்டு பீஸ் வந்துட்டு 4000 ருபீஸ் காம்போவில் செட் சாரி பார்த்துட்டுருக்கோம். சிங்கிள் பீஸ் எடுத்தோம் அப்படின்னா 2295 ரூபா, கிட்டத்தட்ட 2300 ரூவா வரும். நம்ம இதே வந்துட்டு ரெண்டு பீஸாக எடுத்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு 4000 ருபீஸ் தான். கிட்டத்தட்ட நம்ம 600 ருபீஸ் கிட்ட சேவ் பண்ணலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு முகூர்த்த சாரீ, நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க 4000 ருபீஸ்க்கு. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எல்லா கலெக்ஷன்ஸும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு கொடுத்துருந்தாங்க அந்த மெட்டீரியலுக்கு வந்து ஏற்ற மாதிரி. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது கலெக்ஷன்ஸ்லாம். நெக்ஸ்ட் இந்த குங்கும கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்தது. ஸோ நமக்கு வேணும்னா ரெண்டு பீஸ் 4000 ருபீஸ்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாடாமல்லி கலர்லலாம் நிறையா கொடுத்துருந்தாங்க. இந்த ஆரஞ்சு கலருக்கு ஆப்டாக நேவி ப்ளூ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. நேவி ப்ளூ வந்துட்டு நமக்கு பல்லு அண்டு ப்ளவுஸ் ரெண்டுத்துக்குமே வரும். ரன்னிங் மெட்டீரியலும் வந்துட்டு வச்சுருக்காங்க. லைக் ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா ப்ளவுஸ் அண்ட் பல்லு எல்லாமே வந்து ஈக்குவலாக இருக்கா மாதிரியான கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது இவங்கக்கிட்ட. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச மயில் கலர், ஆரஞ்சு வித்து மயில் கலர் கொடுத்துருந்தாங்க. மயில் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பல்லுவும் ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. ஓவரால் பாடி வந்து நமக்கு அந்த ஆரஞ்சு கலரு அந்த ஷேடு கொடுத்து டபுள் ஷேடில் இருந்துச்சு, நல்லா இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து டபுள் ஷேடுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிச் லுக் கொடுக்கும் டபுள் ஷேட் சாரீஸ் எல்லாமே. ஸோ அடுத்து வந்துட்டு நம்ம ஒரு பிங்க் வித்து லெமன் எல்லோவில் பார்க்குறோம். லைம் எல்லோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எல்லாத்துலேயும் வந்து நம்ம லைம் எல்லோ யூஸ் பண்ணோம் அப்படின்னு நினைப்போம். லைக் நமக்கு இந்த சுடிதார் மெட்டீரியலில் கூட லைம் எல்லோ பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு லுக் கொடுக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது நாகப்பழ கலர். நாகப்பழ கலரில் வந்துட்டு கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் அந்த பிங்க் கொடுத்துருந்தாங்க. அதான் ரொம்ப ஹைலைட்டாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது அந்த கான்ட்ராஸ்ட்டுமே. ஸோ இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் வித்து ப்ளூ அந்த கான்ட்ராஸ்ட்டும் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு இந்த காம்பினேஷன்ஸ்க்கு. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன்லேயே வந்துட்டு ஒரு மாதிரி நமக்கு அந்த மெரூன் கலர் கொண்டு வந்து இந்த சாக்லேட் கலர் சொல்லுவோம், ப்ரௌன் கலர், சாக்லேட் ப்ரௌன் அந்த மாதிரி கலரில் வந்துட்டு நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ரேர் கலர்னு சொல்லலாம். அந்த ப்ரௌன் கலர்லாம் வந்து சாக்லேட் ப்ரௌன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக இருக்கும். பட்டு சாரியில் எஸ்பெஷலி பட்டு சாரியில் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம். எல்லாமே வந்து டபுள் ஷேடு, நமக்கு அந்த காப்பர் சாரி வச்சுருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆரஞ்சு வித்து டார்க் க்ரீன் ரொம்ப அழகாக ரொம்ப யூனிக்காக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ்லாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே இருக்கிற எல்லா சாரீஸுமே நம்ம ஓவரால் பார்க்கலாம். எல்லா கலெக்ஷன்ஸும் அவ்வளோ அழகாக கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸில் இருக்கிறது தான். ரெண்டு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 4000 ருபீஸ். சிங்கிள் பீஸாக எடுத்தோன்னா 2295 ரூபா, கிட்டத்தட்ட 2300 ரூபா வரும். சிங்கிள் பீஸாக எடுத்தோம்னா. இரண்டு பீஸ் எடுத்தோம்னா 4000 ருபீஸ் தான். நம்ம ஒரு பீஸ்க்கே வந்துட்டு ஒரு சாரீக்கே வந்துட்டு 300 ரூவா கிட்ட நம்ம சேவ் பண்ணலாம். ஓவரால் வந்து 600 ருபீஸ் கிட்ட சேவ் பண்ணலாம் ரெண்டு சாரீ எடுத்தோம்னா. ஸோ அடுத்தது வந்து குங்கும கலரில் நல்ல அழகான ஒரு அந்த கோல்டன் சாரீ வச்சுருக்க மாதிரி குங்கும கலரில் இதில் வந்து பார்த்திங்கன்னா பிக் பார்டர் வச்சுருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரெடிஷ்னல் லுக் கொடுக்கும் இந்த மாதிரி சாரீஸ்லாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலான சாரீஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ஆஃப் ஒயிட்டில் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் வந்து காப்பர் சாரீ வச்சுருக்காங்க. காப்பர் சாரீ வச்ச மாதிரியான பார்டர் தான். கொஞ்சம் நார்மல் பார்டரை விட கொஞ்சம் பெரிய பார்டர் வச்சுருக்காங்க இதில்.
நல்லா இருந்தது கலெக்ஷன்ஸ் ஃபுல்லுமே. ஸோ நாம் பார்த்துட்டு இருக்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சென்னை வேளச்சேரியில் இருக்கிற தி Chennai Silks-ஓட சூப்பரான ஆடி ஆஃபரில் எஸ்பெஷலி பட்டு சாரி கலெக்ஷன்ஸில் பை ஒன் கெட் ஒனில் வந்துட்டு 4000 ருபீஸ்க்கு ஒரு சாரீ வாங்கினோம்னா ஒரு சாரீ ஃப்ரீ. ஸோ காம்போ ஆஃபரில் போயின்னு இருக்கிற சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இது. இதை நீங்கள் ஒரு சாரீ வாங்குனீங்க அப்படின்னா 2225 ரூபாய். இதை நீங்கள் வந்துட்டு சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா, ஃபுல்லாக எடுத்தோம் அப்படின்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். 4000 ருபீஸ்க்கு நம்ம கிட்டத்தட்ட எவ்வளவோ சேவ் பண்ணலாம், 600 ருபீஸ் கிட்ட. ஸோ இங்கே இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் சாரீஸ் தான். அடுத்து வந்து ஆல்ரெடி நம்ம 2500 சாரீஸ் பார்த்துட்டோம். 2000 சாரீஸ் அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாமே வந்து பாருங்கள். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கும் பார்க்கணுன்னாக்கா நீங்கள் வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், என்ன ஷாப்லேருந்து பார்க்கணுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி நான் வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.